ஐயா வணக்கம். உங்ககிட்ட பேசலாமா?
ஓம் ஓம் நம சிவ சிவா. சொல்லுப்பா.
உங்ககிட்ட பேசலாமா?
ம் பேசுறதுக்கு தான் உட்காந்துக்கிறோம்.
ஆ ஏ ஏ என் பேர் ஜெயராம்யா. நான் கண்டி ஸ்கூல்லேருந்து வரேன்.
சரி சரி.
ஸ்கூலில் நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க, இதுமாரி நல்லம்பாக்கத்தில் ஒரு சிவன் கோயில் இருக்கிறாரு, அங்கே ஒரு சாமியார் இருக்கிறாருன்னு.
ம் ம்
உங்களை நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க, நீங்கள் ஒரு சித்தர் அப்படிலாம் சொல்லிக்கிறாங்க.
ம் யார் சொன்னது?
எப்படி ஒன்றும் புரியல, நீங்கள் சொல்லுங்களேன். எங்கள் டீச்சர்லாம் சொன்னாங்க.
ஆ, டீச்சர்லாம் சொன்னாங்களா?
ஆ ஆ
நான் சித்தர் கிடையாது.
ஆ இப்போ யார் மேலே?
நான் ஒரு நான் ஒரு பைத்தியக்காரன். நான் சிவன் மேலே பைத்தியக்காரன்.
ஆ
நீ ஒரு புக்கு ஒன்று எடுக்கிறேன்னு வச்சுக்கேன், ஒரு பாடத்தை எடுக்கிறேன்னா அந்த பாடத்தை நீ நல்லா ஒழுங்கி படித்தா, படிச்சுனே இருந்தேன்னா, ஏய் வாடா விளையாட போகலாம், அப்படி வாடா விளையாட போகலாம், இல்லை இல்லை எனக்கு வே ஹோம் ஒர்க் இருக்குது, எனக்கு வேலை இருக்குது, நான் படிக்கணும் அப்படின்னும் போது உன் ஃப்ரெண்டு என்ன சொல்லுவான்?
ஆ ஆ ஆமாம். ஆ நீ வாடா வாடா விளையாட போகலாம் படிக்காரான்னு கூப்பிடுவான்.
கூப்பிடுவான்ல.
ஆ
அவன் ஃப்ரெண்டு உனக்கு ஒரு பேர் கொடுப்பான்ல, ஏய் லூசாட்டம் படிச்சு கிடக்குறான்டா அப்படின்னு.
ஆ ஆ
அப்போது நீ வந்து இந்த கல்வி மேலே பைத்தியமாகிற, நான் சிவன் மேலே பைத்தியமாகிறேன்.
ஆ புரியுது. நிறைய கேள்விலாம் கேட்கணும், கேட்கலாமா?
ம் கேட்கலாமே.
நீங்கள் எப்படி இங்கே வந்தீங்க?
என்னுடைய எப்படி சொல்கிறதுன்னா ஆன்மீக பயணம்.
ஆ
என்னுடைய ஆன்மீக பயணம் ஆன்மீக பயணம்னா எனக்கு பிடிச்சது.
ம்
உனக்கு உங்கள் அம்மா பிடிக்குமா?
உங்களுக்கு பிடிச்சது? ஆ பிடிக்கும் பிடிக்கும்.
உங்கள் அப்பாவை ஆ ரொம்ப பிடிக்குமா?
ஆ ரொம்ப பிடிக்கும். ஆ ஆ
உங்கள் அப்பாவை ரொம்ப பிடிக்குமா? ஆ அதே போல் தான் எனக்கு சிவன் ரொம்ப பிடிக்கும்.
ம் நீங்கள் இங்கே எத்தனை வருஷமாக இருக்கிறீங்க?
யார் என்னன்னா இருக்கிற ஒரு ஒம்பது வருஷமாக இருக்கிறோம்.
ஆ ஆ வீட்டுக்கெலாம் போவீங்களா, இங்கேயே தான் இருப்பீங்களா?
போனதில்லை, அதோட போக மாட்டோம், தெரில.
ஆ இங்கேயே சிவனையே நினச்சின்னு இங்கேயே இருப்பீங்க.
அது சி சிவனுக்கு தெரியும்.
ஆ சிவன் மேலே உங்களுக்கு ரொம்ப பைத்தியமா எப்படி?
ஆமாம்,
சிவனுக்காக நிறைய பண்ணுவீங்களா மேலும்?
ம்
எப்படி இந்த கோயிலை இன்னும் ரொம்ப என்னென்ன பண்ணுவீங்க இதுக்கு மேலே?
என்ன பண்ணலாம் சொல்லு?
இல்லை, அது உங்கள் விருப்பம்தான்,
ம்
நீங்கள் தான் பண்ணணும் அதெல்லாம்.
நான் பண்ண மாட்டோம், சிவன் பண்ணிப்பார்.
ஆ,
நம்ம ஒரு சும்மா ஒரு கருவியாகிறோம்.
சிவன் எல்லாத்தையும் பார்த்துப்பாரு.
ஏன்னா இறைவனுடைய சித்தம் எல்லாமே அவன் கையில் தான் இருக்கிறது.
ஆ
முதல் விஷயம் எல்லாம் அவன் கையில் இருக்கிறது. நம்ம வந்து ஒரு கருவி.
ஆ,
ஓனர் நானும் இல்லை,
சிவன்.
மேலே இருக்கிறவர்.
ஆ, சரி.
நம்ம ஒரு அதில் வந்து ஒரு சின்ன ஒரு கருவியாகிறோம்.
ம்.
இப்போ ஒரு நம்ம நம்மளுக்கு மேனேஜ்மெண்ட் வேலை கொடுத்துருக்குறான். எப்படி ஓனர் மேனேஜ்மெண்ட் வேலை கொடுத்துருக்குறான்.
ஆ
இப்போ அந்த ஓ மேனேஜ்மெண்ட் வேலையில் மற்றவங்க யார் வேணாலும் வரலாம்.
ஆ,
புரியுதா சொல்கிறது?
புரியுது.
மற்றவங்க யார் வேணாலும் வரலாமா காண்டி வார்த்தையிலேயோ இல்லை செயல்பாடுலையோ நிர்வாகத்திலேயோ ஏதோ ஒரு தப்பாக இருந்ததுனால் மேனேஜ்மெண்ட்டை மாற்றிடுவான்.
ஆ
ஓனர் மாற்ற மாட்டான். அந்த ஓனர் மலை மேலே என்றைக்கும் உயரத்தில் இருப்பான். நம்ம என்றைக்குமே அண்ணாந்து தான் பார்க்கணும் சிவனை.
ஆமாம்,
எப்படி அண்ணாந்து தான் பார்க்கணும்.
அண்ணாந்து தான் பார்க்கணும் சிவன்.
என் ஓனர் நான் அவனுக்கு நான் பதில் சொல்லணும் கை கட்டிட்டு.
ஆ,
என் ஓனர் அவர் தான், மற்றது இது இல்லை. அப்புறம்.
சரிங்க, இதுவே.